Hello friends, welcome to my channel. இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் இந்த அளவு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை கடாயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். இதை நம்ம அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேன். தக்காளி நல்லா இந்த அளவு குழஞ்சி வந்த பிறகு இதில் நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா திக்கானதும் இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது கடாயில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அரைச்சி வச்சுருக்க பவுடரை இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம நல்லா கிளறிக்கலாம். தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. Thank you.